இது ரொம்ப முக்கியமான காரியம். ஏனென்று சொன்னால், வெறும் ஒரு மணி நேரம் வாரத்தில் நாம் ஜெபம் பண்ணுறோம் கிடையாது. இந்த ஒரு மணி நேரத்தை ஒரு பயிற்சியின் நேரமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஜெபத்திற்கான பயிற்சி. நான் நினைக்கிறேன், வருஷம் முழுக்க இப்படி வாரத்தில் ஒரு மணி நேரமாவது செலவழித்து ஜெபிக்கவும் செய்யணும், ஜெபத்துக்கு பயிற்சியும் கொடுத்தாக வேண்டும் சபைகளில். ஏனென்றால் புதுசு புதுசாக மக்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம ரொம்ப காலமாக கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருந்தாலும் ஜெபிக்கிறது எப்படிங்கிறது சரியாக அநேக நேரத்தில் அறிந்து கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். அதை ப்ராக்டிஸ் பண்ணாதவர்களாகவும் இருக்கிறோம் நிறைய நேரத்தில். அதுதான் உண்மை இல்லையா? ஏதோ 1.5 நிமிஷம் ஜெபிச்சிருக்கோம், பட் அதை தவிர பெரிய ஜெப வாழ்க்கைன்னு ஒன்று இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஜெப வாழ்க்கைக்குள்ளே நடத்தும்படியாக தான் இங்கே சபையில் இப்போ இதை போதித்து கொண்டிருக்கிறோம். இது நிறைய பேருக்கு உதவி கொண்டிருக்கிறது. இந்த ஜெப வாழ்க்கையில் உதவுவதற்காக எப்படி போதிக்கிறோம்னா, வசனத்தை பயன்படுத்தி எப்படி ஜெபிப்பது என்று. ஏன் வசனத்தை பயன்படுத்துகிறோன்ற சொன்னேன். குறிப்பாக இப்போ சங்கீத புஸ்தகத்தை பயன்படுத்தி கொண்டு வர்றோம். ஏன் சங்கீத புஸ்தகத்தை பயன்படுத்துகிறோம்னா, சங்கீதங்கள் கர்த்தரை துதிக்கும் பாடல்களாக மற்றும் அவரை போற்றும் வார்த்தைகளை உடையதாக, ஜபங்களாக இப்படியெல்லாம் இருக்குது. தான் சங்கீதம். சிலது பாடல்கள், சிலது ஜபங்கள், சிலது கர்த்தரை துதிக்கும் துதி, இப்படி இருக்குது. இதில் நிறைய நல்ல காரியங்கள் இருக்குது நமக்கு. ஏன்னா ஜபம் நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு 2-3 நிமிஷத்துக்கு பிறகு ஜெபம் பண்ணுறது என்ன ஜெபம் பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் நான் ஜெபம் பண்ணுறது இல்லை. ஏன்னா தினந்தோறும் ஜெபம் பண்ணுறேன். எல்லா கிறிஸ்தவர்களுமே சின்ன வயசுலேருந்து ஒன்று கற்றுக் கொடுத்துட்டாங்க நமக்கு ஜெபம் பண்ணணும்னு. ஆகவே நல்ல ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துருந்தால் ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணுறோம் கண்டிப்பாக. காலையில் எழுந்திரிச்சோடனே ஜெபம் பண்ணுறோம், நைட்டு படுக்க போகும்போது கொஞ்சம் ஜெபம் பண்ணுறோம். பொதுவாக அதே காரியத்துக்காக தான் ஜெபம் பண்ணுறோம். ஒரு 4 காரியத்தை வச்சுருப்போம்: குடும்பம், தனிப்பட்ட வாழ்க்கை, வேலை, இப்படி ஏதாவது தேவைகள் இருந்தால் அந்த தேவைகள், அவ்வளோதான். அதெல்லாம் 2-3 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு என்ன ஜெபம் பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய லிஸ்ட்டு தயாரிப்பாங்க. இன்னும் இருக்கா ஜெபம் பண்ண போகிறேன்னு சொல்லி ப்ரேயர் லிஸ்ட் ஒன்று தயாரித்து அதை வச்சுக்குவாங்க. அந்த லிஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லி ஜெபம் பண்ணுறதுக்குள்ளே ஒரு மணி நேரம் அதில் செலவாயிடும். அதில் ஒரு சரி நம்ம ஒரு மணி நேரம் ஜெபம் முடிஞ்சுது, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் ஜெபம் பண்ணலான்னு சொல்லி ஜெப குறிப்புகள் அப்படின்னு எழுதி வச்சுருவாங்க. ஆனால் ஜெபம் ஏதோ குறிப்புகளை வச்சு ஆண்டவர்கிட்ட வேண்டுதலில் பண்ணிகிட்டு இருக்கிறது இல்லை. It's not a matter of just presenting petitions before God. ஆண்டவர்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஒரு பெரிய பெட்டிஷனை கொடுக்கறது இல்லை ஜெபம். ஜெபத்தில் பல காரியங்கள் இருக்குது. ஸ்தோத்திரிக்கிறது, துதிக்கிறது, கர்த்தரை புகழ்கிறது, கர்த்தரை பாடுறது, கர்த்தரை மகிமைப்படுத்துறது, கர்த்தருடைய செயல்களை பேசுகிறது, இதெல்லாம் ஜெபத்தில் அடங்கியிருக்கு பாருங்கள். ஜெபத்தில் பல காரியங்கள் அடங்கி இருக்குது. அதுதான் ஜெபம். அதோடு கூட நம்முடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் தெரிவிக்கிறது. வேண்டுதலை விண்ணப்பங்களை தெரிவிக்கிறதுன்றது அதில் ஒரு சிறிய பகுதி. ஜெபம்னால இது வெறும் வேண்டுதல் விண்ணப்பங்கள் நினச்சக்கூடாது. ஜெபம் ஆண்டவரோடு நாம் செலவிடுகிற ஒரு நல்ல நேரம். ஆண்டவரோடு ஐக்கியத்திலே அவரை போற்றி துதித்து பாடி மகிழ்ந்து அவரோடு கூட நேரத்தை செலவழித்து நம்ம செய்கிறது தான் ஜெபம். அதோடு கூட விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் அந்த அட்மாஸ்பியரில் நம்ம அந்த விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் கூட நம்ம தெரிவிக்கிறோம். வெறும் லிஸ்ட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கு வரல நம்ம. அந்த மாதிரி அப்ரோச் தவறானது இல்லையா? அதனால தான் இந்த சங்கீதங்களை பயன்படுத்துகிறோம். ஏன்னா சங்கீதங்கள் ரொம்ப இதுக்கு உதவியாக இருக்கிறது. சரியாக ஜெபம் பண்ணுறது எப்படிங்கிறது நமக்கு போதிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த சங்கீதங்களை படிக்க படிக்க, அதை தியானிக்க, இதை ஃபாலோ பண்ணி ஜெபிக்க ஜெபிக்க, இங்கே எப்படி கர்த்தரை இவங்க துதிக்கிறாங்களோ அது மாதிரி நம்ம துதிக்கலாம். கர்த்தரை எப்படி ஸ்தோத்திரிக்கிறாங்களோ அப்படி ஸ்தோத்திரிக்கலாம். கர்த்தரை எப்படி பாடுறாங்களோ அப்படி பாடலாம். போன வாரம் பாருங்க, நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன். சில பாடல்கள் நம்ம பாடுற பாடல்கள் எல்லாம் சங்கீதத்துலேருந்து வருது. நான் பாடியே காமிச்சேன் போன தடவை. இப்போ ஜெபத்தில் இப்படிலாம் பாடணும். சில நேரத்தில் வாயை திறந்து பாடணும். ஜெபம் பண்ணும்போதே கர்த்தரை துதிச்சிக்கிட்டு கர்த்தரை பாடணும். ஆத்துமாவை நான் காக்கும் மீட்பெருமை நோக்கி உயர்த்தி, 25ஆம் சங்கீதம் அப்படியே பாடினேன் இல்லையா? நாளும் ஸ்தோத்தரிப்பேன் தேவரீர் உம்மை நம்பியிருக்கிற நான் வெட்கப்பட்டு போவதில்லை. எல்லாம் சங்கீதக்காரன் பாடுகிறான், நம்ம கூட சேர்ந்து பாடணும் பாருங்க. இதெல்லாம் அவன்கிட்ட கற்றுக்கலாம். அதுக்காக தான் சங்கீதத்துக்குள்ளே வர்றோம். அப்புறம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறான். அதெல்லாம் எப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக கற்றுக்கொள்ளலாம்.